இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, இந்த நாளிலே இந்த வேளையிலும் இந்த சிறுவர்கள் ஊழியத்தை இந்த நாளிலே இந்த வேளையில எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, இந்த சிறுவர்கள் ஊழியத்தை இயேசப்பா நல்ல முறையில் நாங்கள் நடத்தும்படி கொடுத்த இந்த சிறு பிள்ளைகளையும் இயேசப்பா எங்களை நீங்கள் நடத்தினதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, இந்த பிள்ளைகளுக்குள்ள எல்லா குறைவுகளையும் இயேசப்பா நிறைவாய் மாற்றித்தாங்க. நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல புத்தியை கொடுங்க ஆண்டவரே. இயேசப்பா, பெரியவர்களுக்கு சிறியவர்களுக்கு மதிக்கத்தக்க பிள்ளைகளாக இந்த இடத்துல இந்த பிள்ளைகளை நீங்கள் மாற்ற போகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பிசாசின் தொல்லைகள், போராட்டங்கள், நிந்தைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பிள்ளைகளுக்குள்ளே எடுத்து போட்டு இயேசப்பா இந்த இடத்துல நல்ல பிள்ளைகளாக நல்ல ஒழுக்கத்தோடு நடக்கிற பிள்ளைகளாக நீங்கள் நடத்தி தாங்க ஆண்டவரே. இயேசப்பா, சிறுமையிலிருந்து இயேசப்பா எளியவனையும் இயேசப்பா புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து உயர்த்துகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அதுபோல் இந்த பிள்ளைகளை இயேசப்பா நல்ல ஒழுக்கத்தை கொடுத்து உயர்த்துகிறவராய் நீங்கள் இருக்கும் பொழுது இந்த பிள்ளைகள் அதுக்கேற்ற கனிகளை கொடுக்கிறவர்களாய் இருக்கும்படி வைக்க போகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, மீதி இருக்கிற நேரங்கள் காலங்கள் எல்லாம் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, பராமரித்துக் கொள்ளுங்க, நடத்தி தாங்க. நீங்களே இந்த சிறுவர் ஊழியத்தை நடத்தி தாங்க ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
நைல் நதியிலே ஒரு நாண பெட்டியா, பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையா. அழகு ஜொலிக்குதா சும்மா அழகு ஜொலிக்குதா, அழகு ஜொலிக்குதா சும்மா அழகு ஜொலிக்குதா. ஓடி வந்தானா சின்ன மேரியா, செய்தி சொன்னானா பிள்ளை வளரவே. ஓடி வந்தானா சின்ன மேரியா, செய்தி சொன்னானா பிள்ளை வளரவே. வளர்ந்தான் மோசே அரண்மனையில், பேச்சிலும் செயலிலும் வல்லவனானான். வளர்ந்தான் மோசே அரண்மனையில், பேச்சிலும் செயலிலும் வல்லவனானான். நைல் நதியிலே ஒரு நாண பெட்டியா, பெட்டிக்குள்ளே நான் குட்டி பேபி மோசையா. நைல் நதியிலே ஒரு நாண பெட்டியா, பெட்டிக்குள்ளே நான் குட்டி பேபி மோசையா.
நாள் கூட ரஞ்சிரப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அந்த நாளை ஆசீர்வதிப்பா. அந்த கிருபை தாங்கப்பா. அந்த நாளை சிறுஜபத்தை ஆசீர்வதிப்பா. வந்து அந்த வந்து வருகிற பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதிப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
உங்க கிருபை தாங்குறப்பா. அவங்க நல்ல நாணயத்தையும் புத்தியும் தாங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நல்ல நாணயத்தையும் எந்த படி பொறுப்பேற்று வளர்ப்பா. அவங்க தேவைகளை சந்திரப்பா. போவிலே வருவிலே அவங்க பொறுப்பேற்று வளர்ப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
அதே மாதிரி ராஜா, அதே மாதிரி எழுதுகிற எக்ஸாமில் எல்லாரும் பாஸ் ஆகும்படி பொறுப்பேற்று வளர்ப்பா. எந்த படி பொறுப்பேற்று வளர்ப்பா. எங்களை ஆசீர்வதிப்பா. அந்த சிறுவர்கள் வர பிள்ளைகளை ஆசீர்வதிப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
போகையில வருகையில அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
எந்த படி பொறுப்பேற்று வளர்த்துப்பா. நீ தேவைகளை சந்திக்கிறப்பா. எந்த படி பொறுப்பேற்று வளர்ப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
அதை நீ நீ பொறுப்பேற்று வளர்த்துப்பா. எந்த படி பொறுப்பேற்று வளர்த்து இந்த நாளில இன்னும் கொஞ்சம் போகல.
இன்னும் தோட்டு போகல, ஆனாலும் வாழ்கிறனே. ஏ ஏ ரோகங்கள் முடியல, சாபங்கள் முடியல, ஆனாலும் வாழ்கிறனே ஏ ஏ ஏ. இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறனே ஏ ஏ ஏ. போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் வாழ்கிறனே ஏ ஏ ஏ. கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப.
நான் பேசுகிற தமிழ் புரியுதா? நான் சிங்கப்பூர்லேருந்து வரல, பக்கத்தில் ஸ்டான்லி நகர்லேருந்து தான் வந்திருக்கேன். சரியா? கண்களை மூடி ஜெபம் செய்வோம். அன்பான தகப்பனே, இது வந்து சிறு பிள்ளைகள் ஊழியத்தை நீர் ஆசீர்வதிங்க ராஜா. அடியனை கொண்டு வந்து சேர்த்த தயவுக்காக நன்றி ஆண்டவரே. பாதுகாருங்க, பலப்படுத்துங்க, வசனத்தின் மூலமாக நீர் பேசுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். ஆ வாங்க பீட்டர் வாங்க, ஜான் வாங்க, முருகேசா வாங்க, உட்காருங்க, இதை செய்யுங்கன்னு லேசாக சொல்ல மாட்டாங்க. ஏன் இந்த வேலையை இப்படி செய்யலை, இன்னும் வந்து ஒரு சீப்பாவெல்லாம் பேசுகிறாங்க. இதுக்காக ஏன் நான் சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறேன், உனக்கு கொடுத்த சம்பளம் வேறு ஆளுக்கு கொடுக்கலாமேனெல்லாம் ரொம்ப எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. ஆனால் அந்த மனிதனுக்கு கோபம் வரும், ஆனால் அடக்கிப்பார். எதுக்கு? அவரை நம்பி ஒரு பொண்டாட்டி இருக்குது, பொண்டாட்டி இருக்குதுன்னா உங்கள் அம்மா இருக்கிறாங்க, அதை உங்கள் அப்பா நினச்சி அந்த கோபத்தை அடக்கிப்பார். அதுக்கப்புறம் வேலை செய்கிற மூட்டை தூக்கி போடுறதோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரியம் செய்யும் போது அங்கே கூட இருக்கிறவங்க கேலி கிண்டல் நையாண்டி பண்ணி சண்டை பண்ணுவாங்க. அங்கேயே அவருடைய கோபத்தை அடக்கிப்பார். எதுக்கு? எனக்கு என் பொண்ணு இருக்குது, என் பையன் இருக்கிறான், அவன் புக்கு கேட்டுக்கிறான், அவனுக்கு நாலு அன்றைக்கி பிறந்த நாள், அவனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், என் பொண்ணுக்கு இது செய்யணும், என் பொண்டாட்டிக்கு இந்த காரியத்தை செய்யணும். ஒன்று ஒன்றும் உங்கள் தகப்பனார் உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்கிறாங்களா இல்லையா? அது நாற்பது காசு நோட்டாக இருந்தாலும் சரி, நாலு ரூபாய் நோட்டாக இருந்தாலும் சரி, வாங்கி கொடுக்குறாங்களா இல்லையா? அப்போது அந்த அப்பாங்களை நீங்கள் காயப்படுத்தணுமா சந்தோஷப்படுத்தணுமா? இன்னி இன்னிலேருந்து சந்தோஷப்படுத்துவீங்களா அப்பாவை? பெரிய சந்தோஷம். நீங்கள் எதையும் தூக்கி அவங்களுக்கு கொடுக்கவே வேணாம். வேலை முடிச்சுட்டு வராரா, சாயந்தரம் போகிறீங்களா எட்டு மணிக்கு, டேடி சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷில் கூட கேட்கலாம், டேடி சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. இல்லைன்னா அப்பா சாப்பிட்டியாப்பா? இன்னும் நம்ம பழைய லாங்குவேஜில் சொன்னா நைனா சாப்பிட்டியா நைனா, எப்படி நைனா சாப்பிட்டியா நைனான்னு கூட கேட்கலாம். இதெல்லாம் ரொம்ப பழைய லாங்குவேஜ். நைனா சாப்பிட்டியா நைனான்னு கூட கேட்கலாம். அதே போல் அம்மாவையும் நைட்டு நீங்கள் தூங்குறது, ஏம்மா சாப்பிட்டியாம்மா சாப்பிட்டியாம்மா, ஏதாவது வாங்கிட்டு வரணுமாம்மா உனக்கு, உங்கள்கிட்ட காசு இருக்காதேம்மா, கடை கடைக்கு போகணுமாம்மா. இந்த மாதிரி இந்த மூணு காரியத்தையும் உங்கள் அம்மா அப்பா கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. அப்பா அம்மா என்ன படுவாங்க என்ன படுவாங்க? இதுக்கு மேலே அவங்களுக்கு நீங்கள் என்னத்தை திருப்பி செய்ய போறீங்க? ஆமென். அப்போ யார் நாம மகிமைப்படணும்னா ஏசப்பா நாம மகிமைப்படணும்.